Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். முருகக் கடவுளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் இந்த மாதம் உண்டு. தெளிவான சிந்தனைகள், தேக ஆரோக்கியம், தான் வாழ்க்கை வாழக்கூடிய ரகசியத்தோடைய தன்மை, சூட்சமத்தோடைய தன்மைகள் எல்லாமே இனிமே தான் உங்களுக்கு கிடைக்கும். போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்களும் துன்பங்களும் துயரங்கள் பட்டவங்க தான். படித்த பிள்ளைங்களுக்கு கூட வேலை வெட்டி கூட கிடைக்காது. மண்ணையும் இழந்திருக்கணும், பொண்ணையும் இழந்திருக்கணும். இப்படி எல்லாத்தையும் இழந்த ஒரு ஜாதகத்துக்கு ஒரு குளுக்கோஸ் பூஸ்ட் கொடுத்த மாதிரியான ஒரு நேரம் இந்த ஆடி மாதம். நீங்கள் தாங்க யோகக்காரமும் கூட. பெரிய படிப்பு, போலீஸ் வேலை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தைரியம் நிமிர்ந்த ஒரு வேலைகள், இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இன்னைக்கு பலமாகவே இருக்குது. ஒரு ஸ்டார் கிடைக்கும். காலதாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறவங்களுக்கும் திருமண ஏற்பாடுகள் ஆடி மாதம் முடிஞ்சு உண்டு. அரசனை போல வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தருணமும் உங்கள் ஜாதகத்தில் உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொன்னான நாள் சொல்லலாம். ஆறுபடை முருகன் கோயிலுக்கும் ஒரு முறை போனாலும் சரி, ஆறாயிரம் முருகன் கோயிலுக்கு இருக்குது தமிழ்நாட்டில், அந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அற்புத சக்தி வாய்ந்த வாழ்க்கையுடைய தலையெழுத்தே மாறக்கூடிய தன்மை வாய்ந்த, தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த, வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வடபழனி முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்க ஹிஸ்டரியே மாறும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். விருச்சிக ராசிக்கு அதிபதியும் செவ்வாய் தான். இப்படி யோகங்கள் நிறைஞ்ச நம்மளாத்தான் நம்ம தன்மையை வந்து பக்குவப்படுத்திக்கணும். இந்த மாதிரி முறையான வழிமுறைகளை தெளிவு பண்ணிக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் நஷ்டம் கிடையாது, கஷ்டம் கிடையாது. கடவுளை வேண்டணும், கடவுள் இருக்காருன்னு நம்பணும். கடவுளுடைய அனுகிரகத்தை வச்சு தான் எல்லா காரியங்களுமே சித்தியாகுது. பன்னெண்டு ராசி, இருபத்தி நட்சத்திரம், ஒம்பது கிரகங்களே ஆடின ஆட்டம் ஆடி ஓடின ஓட்டமாகி அவங்களுடைய தன்மையாகி கடைசியில் சரணாகதி ஆனது சிவபெருமான் கிட்ட தான்.
அதனால் நேரங்காலங்கள் உயர்ந்திருக்கும் தாழ்ந்திருக்கும், அதை நினைக்கக்கூடாது. எப்பயும் போல சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரங்காலங்கள் விருச்சிக ராசிக்கு உண்டு. விருச்சிக ராசிக்கு ராகு காலமும் ஒன்றும் பண்ணாது, யமகண்டமும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமானது கூட கூட எல்லா நாளுமே விருச்சிக ராசிக்கு யோகம் தாங்க. விருச்சிக ராசிக்காரங்க கும்பிட வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்திரர் கூட கும்பிடலாம். ஒசூர் சந்திர சௌடேஸ்வரர் கோவிலில் கோயிலுடைய பிரகாரத்தாண்ட வர வழியில அகோர வீரபத்திரருடைய சன்னதி இருக்கு. அந்த அகோர வீரபத்திரருடைய சன்னதியை முறையான வழிமுறைகளில் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தெளிவான அமைப்பு இருக்கும். எதுலேயுமே ஏமாற மாட்டீங்க, யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க. கர்மப்பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த ஒரு ஜாதகமும் விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசிக்கும் மறுஜென்மமும் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே இடையூறும் இன்னலையும் துன்பத்தையும் அடைஞ்ச ஒரு ஜாதகத்தன்மை விருச்சிக ராசி தான். ஒரு தேழு வாழ்க்கையில புடிமான வேணும்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்கள் பிள்ளைங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், கல்யாண காட்சிகள் நடக்கக்கூடிய தருணம் இந்த ஆடி மாதம் முடிஞ்சு. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையே வணங்குங்க. நிறையா மஞ்சள் வாங்குங்க, தானம் கொடுங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு கிலோ மஞ்சள் வாங்கி வரவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. உங்கள் வாழ்க்கை சிலந்திருக்கும். மஞ்சள் மாதிரி பணமும் சேர்ந்துட்டு இருக்கும். மஞ்சள் வாங்கி கொடுத்தாலே போதும், தெளிவாக வாழக்கூடிய நேரம் உண்டு. உங்கள் தோஷம்லாம் போச்சு. அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய கோயில்களை முறையான வழிமுறைகள் பண்ணிங்கன்னாவே நீங்கள் வெற்றி அடைஞ்சதுக்கு உண்டான ஒரு காரணமும் கூட. போதும், நீங்கள் பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தம் தேட முடியாது. இனி வரும் காலங்கள் அது இன்பமாக வாழக்கூடிய ஒரு தருணத்தை உண்டு பண்ணிக்கோங்க. எப்படா ஆடி மாதம் வரும்னு சொல்லி நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தெருவெல்லாமே பார்த்திங்கன்னா வேப்பலை தோரணை, மா தோரணை, ஒரு ஒரு அம்பாலும் செழிப்பாக இருக்கக்கூடிய தருணம். இந்த மாதிரியான ஒரு தன்மை வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிமுறைகளை நீங்கள் பன்னெண்டு ராசிக்காரங்களும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. மெயின் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோவில், அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு ஜாதகருடைய அப்பா அம்மா பிள்ளைங்க அந்த வீட்டு குடும்பஸ்தாருங்க என்ன பண்ணுன்னா ஒரு தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டில் ஒரு நல்ல புடவை, ஒரு டசன் வளையல், ஒரு பதினஞ்சு குண்டு மஞ்சள், வெத்தலை பதினஞ்சு ரூபா, பாக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு பதினோரு வாழைப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், ரெண்டு ஆப்பிள், இது மாம்பழ சீசன், ரெண்டு மாம்பழம், ஜாக் ஃப்ரூட்டு பலாப்பழம், ஒரு முழம் பூவு, சாமிக்கு ஒரு மாலை, கற்பூரம் ஊதுபத்தி வச்சு மனம் குளிர உங்கள் குடும்பத்தார் எல்லாரும் போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை அந்த தாம்பழத்தில் வச்சு சாமிக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்கள் நோய் போச்சு, உங்கள் குடும்பத்தோடைய வறுமை போச்சு, அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்கள் வீட்டில் அகமகிழ்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. விரயம் வராது, நஷ்டம் வராது. சுபகாரியங்கள் தடப்பட்டிருந்தாலும் அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கும். நிறையா பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்திலையும் வியாபாரத்திலையும் நஷ்ட கஷ்டங்கள் உடைய ஜாதகர்கள் இந்த மாதிரி அவங்கவுங்க ஊருக்கிட்ட இந்த வழிபாடை பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. மாதுளம்பழத்தை கட் பண்ணி ஒரு கிண்ணத்துல உதிரி போட்டுக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் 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 கொடுங்க. கருப்பு திராட்சையை ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி அதான் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. இல்லைன்னா முழு நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் வாங்கி வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு இனி வரும் காலங்கள் இந்த ஆடி மாசத்தோட என் கவலை கஷ்டம் எல்லாம் விலகணும் அப்படின்னு சாமியை நல்லா வேண்டிட்டு அந்த முழு நெல்லிக்காவை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு உங்கள் கஷ்டம் போச்சு. அடிக்கடி ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கோர்ட்டு கேஸுன்னு அலையணும் அவசியம் கிடையாது. ஹாஸ்பிட்டலு போகணும்னு கேட்குற அவசியம் கிடையாது. அவங்கவங்க மூணு வேளை சாப்பாடு, நல்ல துணிமணி, உறங்குறதுக்கு ஒரு வீடு வாசல் குடிச்சு, கடன் மேல் கடன் வாங்காம, பேர் ஆசைகள் படாம, இந்த பிரபஞ்சத்தோடைய விதி நம்ம மேலே பட்டு மறுஜென்மம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும் இந்த ஜென்மத்திலே நம்ம அடைய வேண்டிய இன்பங்களை அடைஞ்சு துன்பங்களையும் அடைஞ்சு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. மேன்மைப்படக்கூடிய ஒரு அமைப்பான இந்த ஜாதகத்துடைய நேரமும் உங்களுக்கு கூடி வரப்போது. ஆடி மாதம் அற்புதமான ஒரு நாள். ஆடி மாதம் உங்கள் வீட்டில் மாயலை தோரணை கட்டுங்க. ஒரு கொய் ஒரு கொத்து மாயலை தோரணை கட்டிங்கன்னா நோய், கடன், பிணி, பிரச்சனை எல்லாம் போயிடும். வேப்ப இலம் தோரணை கட்டிங்கன்னாலும் நோயின் நொம்பலங்கள் எல்லாம் விலகும். அந்த நேரத்தில் சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம் அப்படின்னா நம்ம ஊர்ல எந்த ஊர் போனாலும் கூழோ கஞ்சியோ கிடைச்சிடும். அது ஒரு தன்மையானது ஆடி மாசம். நீங்களும் அரிசி தானம் கொடுங்க, காய்கறிங்க தானம் கொடுங்க, பூ கொடுங்க, பழங்கள் கொடுங்க, சாமிக்கு வாசனை திரவியங்கள் கொடுங்க, விளக்குகள் கொடுக்கலாம், காமாட்சிமா விளக்கு கொடுக்கலாம், குத்து விளக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிச்சங்க. எதுக்குங்க அங்கங்க நோய் நொம்பலத்துக்கெல்லாம் காசை கொடுக்குறீங்க மருத்துவ செலவுக்கு? இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை பக்குவம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையானது தெளிவாக அமையும். அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில்கிட்ட போங்க, இல்லாதவங்க வடபழனி முருகன் கோயில் போங்க.
இந்த ஆடி மாதம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும், சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.